இந்த பட்டாசு லிஸ்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் ஆல்ரெடி ரிசர்ச் பண்ணதையே திருப்பி ஏன் எங்ககிட்ட ரிசர்ச் பண்ண சொல்கிறீங்க?
ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் தெரியணும். மீன் பிடிக்கிற
இல்லை சார், ஒரு ஷேருக்கு எதுக்கு சார் எத்தனை பேர் சார் ரிசர்ச் பண்ணுறது?
அப்படி இல்லை, என் judgement I can, it is not a science. இது ஒரு சயின்ஸ் இல்லை, இது ஒரு ஆர்ட்டு. நான் அதை தப்பாக பார்க்கணும். எனக்கு ரத்தன் டாட்டா கடவுள். எங்க நான் ஏன்னா நான் ஜம்ஷெட்பூரில் பிறந்தேன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா ஜம்ஷெட்பூரில் பதினெண்டு வருஷம் இருந்தார். My early years were influenced by Jamshedpur. எங்கள் அப்பா வந்து ஒரு லோ லெவல் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படித்து பாஸ் பண்ணி டாட்டாஸ் வேலை கொடுத்ததுனால பெரிய போஸ்ட்டில் இருந்தார். எங்கள் குடும்பம் என்றைக்குமே அவங்களுக்கு நன்றி உள்ள குடும்பம். எங்கள் அப்பா கடைசி நாள் வரைக்கும் அவங்கள அன்னதாத்தான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் டாட்டாவை பார்க்குற விதமும் நீங்கள் டாட்டாவை பார்க்குற விதமும் வேறு வேறு மாதிரி இருக்கும். So that quality difference is different. நீங்கள் உங்களுக்கு டாட்டா வந்து அயோக்கியா ஃப்ராடுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா you have I have to give you the liberty. நான் அந்த மனுஷனை கடவுள்னு சொன்னதுனால நீங்கள் கடவுள்னு நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜேஆர்டி கடவுளுக்கு மேலே ஏதாவது ஒன்று இருந்தால் அந்த மனுஷன் அவர் என் பொட்டியை தூக்கியிருக்காரு. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என் பொட்டியை தூக்கியிருக்காரு. வாலியை ஒரு வாட்டி காரில் ஃப்ரீயாக ட்ராப் பண்ணியிருக்காரு. வாலி அதை சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல.
ஆமாம் ஆமாம்.
So that is above God. அது என்னோட personal opinion. That need not be their opinion. ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் இருக்கார், பெரிய பெரிய புஸ்தகம் எழுதினவர். அவர் Dhirubhai Ambani is better than J R D டாட்டான்னு சொன்னார்.